Hi friends, welcome to Chellakutty Home. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எந்த வித பக்க விளைவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம நரைமுடியை வந்து பர்மனெண்ட்டாக கருமையாக மாற்றோம் அப்படின்னா இந்த பொருட்களை மட்டுமே வச்சு நம்ம மாற்ற முடியும். ஸோ இது என்னென்ன பொருட்கள்னு நம்ம பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு மருதாணி தான் எடுத்திருக்கேன். காமனாக எப்போவுமே வந்து நம்ம மருதாணி எடுத்துப்போம். ஏன்னா முடிக்கு ரொம்பவுமே நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது, முடியை நல்லா வளர வைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் முடியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அந்த கருப்பு முடி வர்றதுக்கு ரொம்ப வந்து ஏதுவாக இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரை டீஸ்பூன் எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு பொருளாக நம்ம இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்ன பொருள்னு நம்ம பார்த்துடலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது வந்து மருதாணி தான் எடுத்துக்க போகிறோம். மருதாணியை வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். முடி அதிகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட எடுத்துக்கலாங்க. இதை பார்த்திங்கன்னா நான் என் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கிறது பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் சிந்திருதுங்க. ஸோ அதனால் வந்து ஏர்டைட் சின்ன டப்பா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஓகே, இது கூட வந்து நம்ம இன்னும் 2-3 பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா kadukai பவுடர். kadukai பவுடர்லாம் பார்த்திங்கன்னா முடிக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. நல்லா முடியை கருமையாக்கி கொடுக்கும். உடனே வந்து எதுவுமே மிராக்கலாக வந்து பண்ணாது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்து பலனை எதிர்பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நல்லா ஒரு பயன் கொடுக்கும். இந்த நைட்டு பயன்படுத்தினா அடுத்த நாள் காலையில் வந்து கருப்பாக மாறிடும் நான் பொய் சொல்ல விரும்பலை. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். kadukai பவுடரில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, kadukai பவுடரும் மருதாணி அவரிப்பொடி இதெல்லாம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த கலர் மாறி வந்திருக்கிற டைமில் வந்து தலையில் அப்ளை பண்ணுவாங்க. எங்கள் அம்மா முடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இன்னமும் கருப்பாகவே இருக்கும். ஸோ அதான் பெரியவங்களாம் வந்து நிறையா இந்த மாதிரி இயற்கையாக ஃபாலோ பண்ணுறதுனால தான் வந்து அவங்க முடி இன்னமும் வந்து கருமையாகவே இருக்குங்க. அவுரி பொடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்த்துறனால ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுவே நல்லா ஒரு பேக் வந்து நிறைய அளவில் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நெல்லிக்காய் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட்லேயே கொஞ்சம் இருக்கிறனால நான் அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க நெல்லிக்காய் பவுடரையும். இதில் நம்ம இப்போ சேர்த்துருக்கிற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மருதாணி பவுடர், kadukai பவுடர், நெல்லிக்காய் பவுடர், அவுரி பவுடர் இது வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்து சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சி அப்படி கொடுக்கும். ஸோ இலையாக பயன்படுத்துகிறப்போ இன்னும் நல்லாயிருக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணிலாம் கிடச்சிதுன்னா நல்லா அது வந்து நிழல்லே காய வச்சு அதை பொடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது இன்னும் நல்லா உங்களுக்கு மிராக்கலான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ நல்லா வந்துட்டு நீங்கள் இந்த பேக்குங்களை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்பே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போது இது கூடயே நம்ம இன்னும் ஒரு 2 பொருள் சேர்த்தணும். அது வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. மோஸ்ட்லி இது யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு பயன் தரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நான் ரோஸ் எதழ் பொடியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். முடிக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஏன்னா நம்ம மருதாணி அவுரிப்பொடிலாம் வந்து கொஞ்சம் ஹேரை வந்து நல்லா உங்களுக்கு நர நரன்னு ஆக்கி விட்டுரும். அதனால் வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ரோஸ் இதழ் பொடியை வந்து சேர்க்குறேன். நல்லா வாசமும் கொடுக்கும். இப்போ இது கூட வந்து இந்த பொடுகுக்கு, அதே மாதிரி அரிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து செம ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது வேப்ப பொடி. அதாவது வந்து வேப்ப இலையை வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுப்பேன், எப்போவுமே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். ஸோ எண்ணெயாக இருக்கட்டும், பேக்குக்காக இருக்கட்டும், ஹேர் டையாக யூஸ் பண்ணுறப்போ இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு இன்னும் வந்துட்டு அந்த பொடுகு தொல்லை, அரிப்பு இந்த மாதிரிலாம் எதுவுமே வராமல் இருக்குங்க. முடியை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இந்த வந்து பேக்காக நீங்கள் போட விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் எண்ணெயாக காய்ச்சி கூட பயன்படுத்தலாம். ஸோ எண்ணெயாக காய்ச்சிறப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர்லாம் சேர்த்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு நல்லா முடி வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கருமைத்தன்மையை உண்டாக்கும். முடியை வந்து நல்லா கருமையாகவே வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கை வந்து நான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கிறேன். வெது வெதுப்பான தண்ணி எடுக்கிறப்போ மிக்சிங்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த பொடியோட எஃபெக்ட் நல்லா கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி பயன்படுத்துகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டீ டிகாஷனை கூட நீங்கள் காய்ச்சி நல்லா வந்து இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அந்த தண்ணி வந்து சுண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து வெது வெதுப்பாக ஆக்கி அதுக்கப்புறம் அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெது வெதுன்னு தான் இருக்கணும், ரொம்ப சூடாகவோ ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. வாரத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த பேக் வந்து கண்டிப்பாக போட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பேக்காக போட எனக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து எண்ணெயை காய்ச்சி கூட எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் அதுவும் பெனிஃபிட்டாக இருக்கும். டெய்லியும் நீங்கள் வந்து எண்ணெயாக நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக எண்ணெயாக வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா டெய்லியும் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு கூட காலையில் தலை குளிச்சிக்கலாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உடனே வந்து மிக்ஸ் பண்ணி உடனே கருப்பாக்கும்னு நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ரெகுலராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. Bye.